சென்னையில் நடைபெற்ற வழிப்பறி சம்பவம் தொடர்பாக காவல் அதிகாரிகள், வருமான வரி அதிகாரிகள் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், என்ன பிரிவின் கீழ் இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
சென்னை திருவல்லிக்கேணியில் நடந்த தொடர் வழிப்பறி சம்பவத்தில் வருமான வரித்துறை கண்காணிப்பாளர் பிரபு, வருமான வரித்துறை ஆய்வாளர் தாமோதரன், வருமான வரித்துறை அதிகாரி பிரதீப், திருவல்லிக்கேணி காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்டு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். ஹவாலா பணத்தை குறிவைத்து வழிப்பறி செய்யக்கூடிய சம்பவத்தில் இவர்கள் ஈடுபட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்டை 4 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து திருவல்லிக்கேணி போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில் ஏற்கனவே டிசம்பர் மாதம் ராயபுரம் பகுதியில் தமிம் அன்சாரி என்பவரிடம் 1000 விளக்கு பகுதியில் வைத்து 40 லட்சம் ரூபாய் வழிப்பறியில் ஈடுபட்டது தெரிய வந்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அது தொடர்பாக வாக்குமூலமும் பெறப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக 1000 விளக்கு போலீசார் மேலும் ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். வருமான வரித்துறை கண்காணிப்பாளர் பிரபு, தாமோதரன் மற்றும் பிரதீப், அதே போல ராஜா சிங், சன்னி லாய்டு ஆகிய மற்றும் 2 வணிக வரித்துறை அதிகாரிகள் மீதும் 1000 விளக்கு போலீசார் நேற்று புதிய வழக்கை ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் கைதாகாத இருப்பவர்கள் குறித்த பட்டியலை எடுத்து அவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.